திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. நம்முடைய சைவ சமயத்திலே சிவபெருமானே முழுமுதற் கடவுளாக எல்லோராலும் மதித்து வணங்கப்படுகிறார். சிவபெருமானுடைய ஆணையை ஏற்று இந்த பூவுலகத்தை பரிபாலிக்கும் பொறுப்பை நவக்கிரகங்கள் பெற்றுள்ளார்கள். அதிலே முக்கியமாக சனீஸ்வர பகவான் காசியிலே சிவலிங்கம் ஸ்தாபனம் செய்து பன்னிரண்டு வருஷங்கள் சிவபூஜை செய்து சிவபெருமானுடைய அனுகிரகத்தினால் ஈஸ்வர பட்டமும் கிரகங்கள் சனீஸ்வர கிரகத்திற்கு தலைமை நாயகனாக இருக்கின்ற பட்டமும் பெற்று மக்களுடைய வாழ்விலே இன்பங்களையும் துன்பங்களையும் தான் இருக்கும் இடத்திற்கு ஏற்ப மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ரெண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை அவர் மாறுவது சனி பயிற்சி என்று குறிப்பிடப்படுகிறது. முக்கியமாக ஆயுஷ்காரகன் என்று நம்முடைய ஆயுளுக்கு பொறுப்பேற்றிருப்பவர் சனீஸ்வர பகவான். அவர் சூரியதேவருடைய இளைய குமாரர். இளவரசருக்குரிய கம்பீரத்தோடு நவக்கிரக மண்டலத்திலே சூரியனுக்கு அடுத்த நிலையிலே மிகவும் சிறப்பாக வைத்து வணங்கப்படுகிறார். அந்த சனீஸ்வர பகவானுக்கு உரிய கிழமை இந்த சனிக்கிழமை. எள் எண்ணெய் அவருக்கு மிகவும் விருப்பமான ஒரு தில தைலம் என்று சொல்லுவார்கள். அதில் தானியங்களிலும் இந்த திலதானியம் என்கின்ற எள் அவருக்கு விருப்பமானது, ஆயுளை வளர்க்கக்கூடியது. ஆகவே அந்த எள்ளிலே கருப்பு துணியிலே முடிச்சு செய்து அந்த நல்லெண்ணெயை குளம்போல் அந்த கிண்ணத்திலே ஊற்றி அதிலே தீபத்தை ஏற்றி ஒன்பது முறை நவகிரகங்களை சுற்றி வந்து நம்முடைய பிரார்த்தனைகளை எல்லாம் சனீஸ்வர பகவானிடம் செலுத்தி தெரிவித்து, நான் இந்தந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படுகிறேன், எனக்கு வாழ்விலே துயரங்கள் அதிகமாக இருக்கின்றன, எந்த இடத்திற்கு போனாலும் தோல்வியே ஏற்படுகிறது, வீட்டிலே மனைவி குழந்தைகள் கூட மதிக்க மாட்டேன்கிறார்கள், இதற்கெல்லாம் நீதான் ஒரு அருள் செய்ய வேண்டும், நீ படுத்திய பாடு போதும் என்று மலம் மனம் உருகி அவரை கேட்டால் அவர் அனுக்கிரகம் செய்து நம்முடைய அவர் நமக்கு காட்டும் தோஷத்தை அத்துடன் பரிகாரம் செய்து இன்பமயமான வாழ்வையும் கொடுப்பார். அதுவரை மங்கு சனியாக இருந்தவர் நம்முடைய பிரார்த்தனைகளை ஏற்று நமக்கு பொங்கு சனியாக இருந்து செல்வங்களை எல்லாம் வாரி வாரி கொடுக்கக்கூடிய தன்மையை உடையவர். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்பது ஒரு ஜோதிட பழமொழி. சனீஸ்வர பகவான் கொடுக்க வேண்டிய இடத்திலிருந்து கொடுக்கும் பொழுது வேறு எந்த கிரகத்தினாலும் தடுக்க முடியாது.
அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானை நமது சிட்னி முருகன் ஆலயத்திலே ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலை ஒன்பதரை மணி அளவில் எளிய வழிபாடாக பால் அபிஷேகம் மூலம் வழிபடுகிறோம். இப்பொழுது நீங்கள் பார்த்த அந்த பால் அபிஷேகத்தை செய்து கோளறு பதிகம் என்ற ஞானசம்பந்தரால் அருளி செய்யப்பட்ட பதினோரு திருப்பாடல்கள் தமிழிலேயே இருக்கின்றது. அதை அடியார்கள் இப்போது அங்கே ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த பாராயணமும் அவர்களுக்காக செய்யப்பட்டு அது முடிந்தவுடன் ஒரு பஞ்சாலாத்தி தீபாராதனை செய்து பிரசாதம் வழங்கப்படும். அது தவிர விசேஷமாக நவகிரக சாந்தி செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு பத்தரை மணி அளவிலே துவங்கி ஒன்பது கலசங்கள் வைக்கப்பட்டு சூரியன், சந்திரன் முதலாகிய ஒன்பது கிரகங்களும் அதில் பூஜிக்கப்பட்டு பிறகு ஹோமத்திலே நவகிரக காயத்ரி மந்திரங்களால் ஒன்பது ஒன்பது முறை ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஹோமம் செய்து கடைசியில் நிறைவான பூர்ணாகுதியும் செய்து ஹோம ரட்சையும் அவர்களுக்கு அளி அணிவிக்கப்பட்டு பிறகு நவகிரகங்களுக்கு வழக்கமான சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு கலச அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து பிரசாதம் கொடுக்கிறோம். இது ஒரு பெரிய நவகிரக சாந்தி. நவகிரகங்கள் எல்லாம் சாந்தியானால் நம்முடைய வாழ்விலே இன்பமயமான எதிர்காலம் நிலைக்கும் என்பது நம்முடைய சைவ சமய பண்பாடு. அந்த முறையிலே இங்கு சிட்னி முருகன் ஆலயத்திலே இந்த வகையான வழிபாடுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. மேலும் நவகிரகங்களை பற்றியும் அவர்களுடைய தானியம், அவர்களுடைய திசை முதலியவைகளை பற்றியும் ஆலயத்தினுடைய இணை அர்ச்சகர் திரு Nathan Gurukkal அவர்கள் இப்போது சொல்வார்கள்.
குரு பிரம்மா குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. லோககுரவே பார்வதி பரமேஸ்வராய ஞானகுரவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல சிட்னி முருகப்பெருமானை முதலாக கொண்டு இந்த ஆலயத்திலே ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் நடைபெறும் இந்த நவக்கிரக வழிபாட்டை பற்றி எமது ஆலய குருக்களையா அவர்கள் சற்று சனீஸ்வரனை பற்றி சற்று முன்பு சிறப்பாக விளங்கப்படுத்தி உங்களுக்கு சொல்லியுள்ளார். நாம் பொதுவாக ஏன் நான் நவக்கிரகத்தை வழிபட வேண்டும் என்ற ஒரு கேள்விக்கு உங்களுக்கு ஒரு சிறிய விளக்கத்தை அளிக்க உள்ளேன். சகல ஜீவராசிகள் ஜீவராசிகளும் பரமாத்மாவிடம் பிரிந்து இங்கே வந்து பிறக்கும் பொழுது இந்த பூமியை வந்து அடைந்தவுடன் இந்த பூமியை சுற்றி காணப்படும் எல்லா விதமான ஒன்பது கிரகங்களும் அதனுடைய கதிர்வீச்சை இந்த பூமியில் செலுத்துகின்றது. அந்த கதிர்வீச்சின் தாக்கம் எமது உடம்பிலே படும் பொழுது எமது உடம்பு மாற்றங்களுக்கு உள்ளாகின்றது. இதுவே நவக்கிரகத்தினால் எமக்கு ஏற்படும் பாதிப்பாகும். இந்த கிரக மாற்றத்தின் பொழுது கூடி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு ஒரு கிரகம் சூரியனோ சந்திரனோ அல்லது சனியோ குருவோ எதுவாக மாறும் பொழுதும் அந்த ராசியினுடைய மேகமண்ட ஆகாயத்திலே ஒரு ராசி மண்டலத்திலிருந்து இன்னொரு ராசிக்கும் பொழுது போகும் பொழுது அந்த ராசியினுடைய நட்சத்திர கூட்டங்களிலிருந்து ஏற்படும் கதிர்வீச்சு அந்த கிரகங்களை தாக்கி அதிலிருந்து பெறப்படும் கதிர்வீச்சு இந்த பூமியில் வாழும் ஜீவராசிகளை தாக்கும் பொழுது எமக்கு மாற்றங்களை உண்டாக்குகின்றது. இதுவே இந்த சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி என்றெல்லாம் நாங்கள் சொல்லி அவற்றுக்கு இங்கு வழிபாடு செய்வது வழக்கமாக இருக்கின்றது. அந்த கதிர்வீச்சுகள் எமது உடம்பில் தாக்கத்தை ஏற்படுத்தும் பொழுது எமது உடம்பானது சிறப்பாக நன்மையான முறையிலே செயற்பட வேண்டும் என்பதற்காகவே இந்த வழிபாடுகளை நமது இந்து சமயத்திலே முன்னோர்கள் ஏற்படுத்தி உள்ளார்கள். இந்த சூரியன் பித்துர்காரகன், சூரிய கிரகம் என்பது நவக்கிரக மண்டலத்திலே பித்துர்காரகன் என்று கூறப்படுகின்றது. எமது தகப்பனாருடைய பரம்பரையிலே அவர் சம்பந்தமான பாவங்களுக்கும் புண்ணியங்களுக்கும் ஏற்ப எமது ஜாதகத்திலே அந்த பித்துர்காரகன் லக்னத்துக்கு இத்தனையாம் இடத்தில் ஏழாம் இடத்திலோ இருந்தால் சிறப்பு, கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் சிறப்பு, பன்னெண்டாம் இடத்தில் மறைந்து நீசம் பெற்றால் பித்ருதோஷம் என்கின்றோம். இவ்வாறான பலன்களை இந்த சூரிய கிரகம் ஏற்படுத்துகின்றது. அதற்கு விருப்பமான தானியம் கோதுமை. இந்த கோதுமையை சூரிய கிரகனுக்கு சூரிய கிரகத்துக்கு வைத்து வழிபாடு செய்தல் சூரிய கிரகத்தினுடைய தோஷங்களை நீக்குவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. இது ஞாயிற்றுக்கிழமைகளிலே விசேடமாக செல்ல செய்யப்படுகின்றது. சந்திர கிரகம் மாத்ரு சம்பந்தமான தோஷங்களை எமக்கு விளக்கப்படுத்தி நாம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்துள்ளோம் என்பதற்கு இந்த நாங்கள் பூமியிலிருந்து நேராக பார்க்கக்கூடிய கிரகம் சந்திரம் மிக அண்மையிலே இருக்கின்றது. அது தினமும் சிறிது சிறிதாக வளர்ந்து பூரணை முழு நிலவாக காட்சியளித்து பின்பு தேய்ந்து போகின்றது தேய்பிறை அமாவாசை வரையும். அந்த பதின் இருபத்தெட்டு நாட்களுக்குரிய நட்சத்திர இருபத்தெட்டு நாட்களும் ஒவ்வொரு நட்சத்திரமாக சென்று கொண்டிருக்கின்றது. அதுவே நாம் பிறந்த நட்சத்திரத்தை குறிப்பிடுவதற்காக சந்திரன் ஒரு ராசி மண்டலத்திலே சந்திரன் எந்த ராசியிலே இருக்கின்றார், எந்த நட்சத்திரத்திலே இருக்கின்றார் என்பதை நமக்கு விளங்கப்படு விளங்கப்படுத்துகின்றது. அவருக்கு விருப்பமான இந்த சந்திரனுக்கு விருப்பமான தானியம் நெல். அதை அதை நாங்கள் திங்கட்கிழமைகளே சோமவாசனம் எனப்படும் கிழமையிலே அதனை சந்திரனுக்கு படைத்து அதன் மூலம் சந்திர பகவானின் அருளை நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம். எமது ஜாதக பிறப்பு ஜாதகத்திலே சந்திரனுடைய தோஷங்கள் ஏதாவது இருந்தால் அதனை நிவர்த்தி செய்வதற்கு நாம் பொதுவாக இந்த திங்கட்கிழமையை தேர்ந்தெடுத்து சந்திரனுக்கு அதிதேவதையாக காணப்படும் உமாதேவியாரை வழிபடுதல் சிறப்பை தரும். அடுத்ததாக எமது நவக்கிரக மண்ட மண்டலத்திலே அங்காரக கிரகம் இருக்கின்றது. இந்த அங்காரக கிரகம் பூமி பால எல்லா எமது சொத்துக்கள் எமது ஜாதகத்திலே அங்காரகன் நல்ல இடத்திலே அமைந்து கொண்டால் நமக்கு நிறைய சொத்துக்கள், வாகனம் போன்றவை வந்து நம்மை சேரும் என்பதற்காகவே எமது ஜாதகத்திலே அங்காரகன் எந்த இடத்திலே இருக்கின்றார் என்பதை நாங்கள் பார்ப்பது. இந்த பூமி லாபத்தை கொடுக்கக்கூடிய இந்த வயல் உழுகின்றது, இந்த மாதிரியான விஷயங்களிலே சிறந்த பலனை பெறுவது இவ விளைச்சலை பெறுவது என்பதற்கு நாங்கள் அந்த அங்காரக கிரகனுடைய நிலையை நிலைமையை பார்த்துத்தான் நாங்கள் பயிரிடுவோம். இது எமது ஜாதகத்திலே அங்காரகன் அங்காரக தோஷம் எனப்படுகின்றது. பொதுவாக திருமணத்தின் பொழுது பார்ப்பார்கள், அங்காரகன் ஏழில் இருந்தால் தோஷம், இரண்டில் இருந்தால் தோஷம், நாலில் இருந்தால் தோஷம் என்றெல்லாம் சொல்வார்கள். இதற்கு விஞ்ஞான ரீதியிலே பார்க்கும் பொழுது இந்த அங்காரகம் ஏழாம் இடத்திலோ முதலாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலே அமையும் பொழுது அவர்களுடைய இரத்த குரூப் பிளட் குரூப்பானது ஆர்ஹெச் பாசிட்டிவாக அமைய வாய்ப்புண்டு. அவ்வாறு அமையும் பொழுது அந்த ஆர்ஹெச் பொசி பாசிட்டிவ் இல்லாமல் ஆர்ஹெச் நெகட்டிவ் சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கும் பொழுது ஏற்படும் சௌ அசௌகரியங்கள் அவ்வாறு ஏற்படுத்தப்படும் பொழுது பிறக்கும் குழந்தையானது வலது குறைவாக பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. எனவே எமது ஜாதகத்திலே முன்னோர்கள் இதனை தவிர்க்கவே செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் செவ்வாய் தோஷத்தை உள்ள பெண்ணை மணக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கு காரணம் இதுதான். இந்த செவ்வாய் தோஷத்தை நாங்கள் தவிர்ப்பதற்காக அங்காரகனுக்கு பிடித்தமான நிறம் சிவப்பு, அவருக்கு பிடித்தமான தானியம் துவரை, இவற்றை நாங்கள் செவ்வாய்க்கிழமை அன்று இங்கே கோயிலிலே கொண்டு அங்காரக கிரகனுக்கு நைவேத்தியம் செய்து அவருடைய அதிதேவதையாக முருகனுக்கு, முருகனுடைய சிஷ்யர் அங்காரகனுக்கு அதிதேவதை முருகன், எனவே அவற்றுக்கு நாங்கள் பூஜை வழிபாடுகளை செய்தால் சிறப்பை தரும். இந்த புதன் எமது ஜாதகத்திலே அடுத்ததாக காணப்படுவது புதன். புதன் ஆனவர் எமது கலைகளையும் எமது ஜாதகத்திலே சிறப்பாக அமைய பெற்றால் சிறந்த கலை நாட்டங்களை உருவா கொடுக்கக்கூடியவர்கள். அந்த புதனுடைய தோஷத்தை உடையவர்கள் புதன்கிழமைகளிலே வந்து மகாவிஷ்ணுவை வழிபடுதல், புதனுக்கு பிடித்தமான தானியம் பயறு இவற்றை படைத்து புதனுடைய அருளை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்ததாக சனிக்கு அடுத்ததாக இங்கு நாங்கள் விசேஷமாக வழிபடுவது குரு. ஒரு ஜாதகத்திலே குரு சிறப்பாக அமையப்பெற்று அதனுடைய திசா புத்தி பதினாறு வருடங்களும் மிக சிறப்பாக அமைந்து நடைபெற்றால் ராஜபோக வாழ்க்கையை அணி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஒரு ஜாதக ஜாதகனுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குருவானவர் எமது ஜாதகத்திலே சிறப்பாக அமைந்தால் நாம் சிறந்த உத்தியோகம், படிப்பு, நாம் பிறருக்கு எதையுமே விளங்கப்படுத்தக்கூடிய ஒரு தைரியம், சிறப்புகள், பலரால் மதிக்கப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளை எல்லாம் நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த குரு மாற்றம் வந்து ஒரு வருடத்துக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறிக்கொண்டிருக்கின்றார். ஜென்மத்தில் குருவானவர் ஜென்மத்தில் வரும்பொழுது சிறிது கஷ்டங்களை கொடுப்பார். அதே மாதிரி இரண்டாம் இடத்தில் வரும்போது சிறப்பை கொடுக்கின்றார். இப்பொழுது பன்னெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை அவரது தனது ராசி மண்டலத்தை சுற்றி வருகின்றார். இந்த குருதோஷம் உள்ளவர்கள் இங்கே ச வியாழக்கிழமைகளிலே குரு பகவானுக்கு மஞ்சள் துணி, பிடித்தமான துணி மஞ்சள், அவருக்கு பிடித்தமான தானியம் கடலை, இந்த கடலையையும் கொண்டு மஞ்சள் நிற பூவையும் மஞ்சள் துணியையும் இந்த குரு பகவானுக்கு சாத்தி நெய்த்தீபம் ஏற்றி வழிபடுதல் மிக சிறப்பை தரும். ஏனென்றால் அவருடைய அதிபதி வந்து குருவினுடைய தலைவராக இங்கு கருதப்படும் சமயத்திலே கூறப்பட்டுள்ளது தட்சிணாமூர்த்தி. அவருக்கு பிடித்தமானது நெய். நெய்த்தீபத்தை கொண்டு இந்த குரு வியாழக்கிழமைகளிலே குரு பகவானுக்கு ஏற்றி இந்த கடலையையும் நைவேத்தியம் பண்ணி மஞ்சள் துணியால் குரு பகவானை பூஜை அணிவித்து, மஞ்சள் துணியை அணிவித்து மஞ்சள் பூவால் பூஜித்து வழிபடுதல் இந்த குருதோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புகளை எமக்கு தருகின்றது. அடுத்ததாக எமது ஜாதகத்திலே சுக்கிர கிரகம் இருக்கின்றது. இந்த சுக்கிரனானவர் ஒரு ஜாதகத்திலே சிறப்பாக அமைய பெற்றால்தான் அவருக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையும். அவர் கலத்திரகாரகன் என கூறப்படுகின்றார். சுக்கிரன் மறைவு ஸ்தானத்தை பெற்றிருந்தால் இங்கு நாங்கள் அந்த அதனை நிவர்த்தி செய்து சிறப்பான திருமண வாழ்க்கையை அமைப்பதற்கு நாங்கள் சுமங்கலி பூஜைகள் எல்லாம் செய்து வழிபடுகின்றோம். இந்த பொதுவாக இளம் பெண்கள் வந்து சுக்கிரன் வந்து பன்னெண்டாம் இடத்தில் மறைந்திருந்தாலோ அல்லது எட்டாம் இடத்தில் மறைந்திருந்தாலோ அவற்றை சுக்கிரன் வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர பகவானுக்கு பிடித்தமான வெள்ளை துணி, அவருக்கு பிடித்தமான தானியம் மொச்சை, வெள்ளை பூவால் அர்ச்சித்து வழிபட்டு இந்த சுக்கிரனுடைய அருளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அடுத்ததாக இங்கு சற்று முன்னால் கு குருக்களையா குறிப்பிட்டார் இந்த சனிக்கிரகத்தை பற்றி. ஆகையால் நான் அதை பற்றி அதிகம் கூற தேவையில்லை. நமது ஜாதக மண்டலத்திலே அடுத்ததாக காணப்படுவது வந்து ராகு கிரகம். ராகு கிரகம் மாத்ருகாரகன் எனப்படுகின்றார். தாய் வழியினுடைய தோஷத்தில் என்னென்ன தோஷங்கள் இருக்கின்றதோ அவையெல்லாம் நமது ஜாதகத்திலே அமையக்கூடிய இடத்தில் அமைந்தால்தான், ராகு அமைந்தால்தான் நமக்கு சிறப்பை தருகின்ற. உதாரணமாக சொல்ல சொல்லப்போனால் ஒரு ஜாதகத்திலே கும்பத்தில் கும்பராசியிலே ராகு அமைந்தால் கும்பத்தில் ராகு குடத்தில் செல்வம் என்ற ஒரு பழமொழியே இருக்கின்றது. இந்த கும்பராசியிலே அமைந்து ராகுவானவர் திசாபுத்தியை நடத்தும் பொழுது சிறப்பாக குடம் நிறைய பணத்தை கொடுப்பது போல் நமக்கு நிறைந்த வருமானத்தையும் செல்வாக்கையும் கொடுப்பார். இதுவே இந்த ராகு கும்பத்தில் அமை இருக்கக்கூடிய காரணம். இதே போன்று அவருக்கு பிடித்தமான தானியம் உளுந்து, கருப்பு முழு உளுந்து. அவருக்கு பிடித்தமான நிறம் நீலம் அல்லது சாம்பல். இந்த கரையிலே அமை அமையப்பட்ட பட்டை ராகு கிரகத்துக்கு சாத்தி அவருக்குரிய கிழமையானது செவ்வாய்க்கிழமையாக கொள்ளப்படுகின்றது. அவருடைய அதிதேவதை துர்கா பரமேஸ்வரி. இந்த ராகுவுக்கு நாங்கள் பொதுவாக இந்த சாம்பல் நிற துணியை சாத்தி நீலப்பூவால் அர்ச்சித்து துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை பழம் விளக்கேற்றி இந்த ராகு காலத்திலே வழிபட்டு பல பெண்களுக்குரிய மாங்கல்ய தோஷங்கள் நிவாரணம் ஆகக்கூடிய வாய்ப்புகளை இந்த ராகு பகவான் அருள்கின்றார். இதே போன்று இறுதியாக நமக்கு இங்கு நவக்கிரக மண்டலத்திலே குறிப்பிடப்படுகின்றவர் கேது. கேது ஞானகாரகன். கேது ஒரு ஜாதகத்திலே ஒன்பதாம் இடத்தில் அமையப்பெற்று பாக்கியஸ்தானமான இடத்தில் தந்தை வழியிலே ஒன்பது ஒரு ஜாதகத்திலே ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், அது தந்தையை குறிப்பிடுகின்றது. இந்த இடத்திலே கேது அமையப்பெற்றால் அவர் சிறந்த ஞானத்தை பெற்று சிறப்பாக பிற்காலத்திலே ஒரு சந்நியாச வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அவருக்கு இருக்கின்றது. இந்த கேதுவானவர் நாம் தெய்வ வழிபாட்டை ஊக்கி எமது ஜாதகத்திலே சிறப்பாக இடத்தில் அமையப்பெற்றால் தெய்வ வழிபாடுகள் ஊக்கிக்கப்படுதல், தெய்வ சத்சங்கங்களை கேட்டல், சத்சங்களை சொல்லுதல், இவ்வாறான துறைகளுக்கு நம்மை இட்டு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே இந்த கேதுவனுடைய தோஷங்கள் இருந்தால் அவருக்குரிய கிழமை சனிக்கிழமை, அவருக்குரிய அதிதேவதை விநாயகப் பெருமான், அவருக்குரிய தானியம் கொள்ளு, அவருக்குரிய நிறம் வந்து பலவர்ணம், எல்லா விதமான கலந்த பட்டை, சீத்தை துணி, எல்லா விதமான பட்டுக்களையும் கலந்த நிறங்களையும் கலந்த பட்டை அணிவித்து நீலப்பூவாலும் எல்லா விதமான பூவாலும் பல சித்திரவர்ண பூக்கள் எல்லா விதமான பூக்களையும் அணிவித்து இந்த கேதுவினுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அதே போல் சனிக்கிழமை அன்று விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்லால் அர்ச்சித்தாலும் இந்த கேதுவினுடைய தோஷம் போகும். எனவே இவையெல்லாம் வந்து இந்த நவக்கிரக வழிபாட்டை எமது முன்னோர்கள் எமது சமயத்திலே மிக சிறப்பாக இவற்றை சொல்லி வைத்துள்ளார்கள். இவற்றை நாம் இங்கு சிட்னி முருகன் ஆலயத்திலே ஒரு சனிக்கிழமையிலும் இங்கு நாங்கள் இவற்றையெல்லாம் கடைபிடித்து செய்து வருகின்றோம். குருக்களையா குறிப்பிட்டது போல் இங்கே ஒன்பது கிரகங்களுக்கும் கலசங்கள் வைக்கப்பட்டு சிறப்பாக ஹோமங்களும் நடைபெற்று வருகின்றது. இங்கு இந்த நவக்கிரகத்துக்கு பொதுவாக யாரும் அர்ச்சனை செய்தால் பழங்கள் நைவேத்தியம் வைத்தால் அவற்றை எடுத்து செய் செல்வதில்லை. இதற்கு காரணமானது நாங்கள் நவக்கிரகத்துக்கு ஒன்றை படைத்து விட்டால் எமது தோஷங்கள் நீங்கத்தான் அதனை அங்கு வைக்கின்றோம். அதை திருப்பி எடுத்துக்கொண்டால் எமக்கு அது தோஷமாக திருப்பி வந்துவிடும் என்ற ஒரு நம்பிக்கை உண்டு. ஆகவே இதனால்தான் நவக்கிரகங்கள் படைக்கப்பட்ட எதையுமே பூ முதல் கொண்டு அங்கு வைக்கப்படும் பழங்கள் எல்லாவற்றையுமே அவ்விடத்திலே அர்ச்சனை செய்து அவற்றுக்கு நைவேத்தியம் செய்து வைத்துவிட்டு விபூதியை மட்டும் நாங்கள் எடுத்துச் செல்வது வழக்கமாக இருக்கின்றது. இதனை எல்லாம் சிறப்பாக கடைபிடித்தால் இந்த நவக்கிரக பெருமான அருளை பெற்று நாம் எல்லாம் சிறப்பாக சிறப்பாக வாழ்வோம் என கூறி விடைபெறுகின்றேன்.
ஐயா, இன்னொரு கேள்வி உங்களுக்கு கேட்க வேண்டும். நவக்கிரகங்களை காலையில் வணங்க வேண்டுமா, மாலையில் வணங்க வேண்டுமா?
காலையில் தான் வணங்க வேண்டும். சிறப்பாக வழிபடுதல் காலையில். ஒரு தோஷங்களை நீக்கிக் கொள்வதற்காக ஒரு தனித்த முறையிலே ஒரு வீட்டில் வைத்து சாந்தி செய்யும் பொழுது இராவலையிலே செய்வது உத்தமம். ஏனென்றால் இராவலையிலே வந்து இந்த தெய்வத்தினுடைய பின்னேரமாகும் பொழுது தெய்வத்தினுடைய சாநித்தியங்கள் எல்லாம் வந்து ஆலயத்திலே அமையப்பெற்றிருக்கும். அந்த நேரத்தில் நாங்கள் வீட்டில் செய்யும் பொழுது நமக்கு சில துர்த்தேவதைகள் எல்லாம் அகற்றி அவற்றுக்கு சாந்தி பரிகாரமாக செய்வது சிறப்பை தரும்.
அப்போ
ஆலயத்தில் வழிபடுதல் காலையிலே செய்வது சிறப்பு.
அப்போ எள்ளெண்ணெய் எரிப்பது காலையில் மாலையில் ரெண்டும் சரியா, அல்லது காலையில்?
இல்லை, மிகச்சிறப்பு சூரிய உதயத்தின் பன்னிரண்டு மணி வரை இருப்பதுதான் சிறப்பு.
ஹோமமெல்லாம் நீங்கள் பின்னேரம் செய்வதில்லை.
இல்லை.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.